எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லாம் எப்படி, எல்லாம் டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்பதான் டீ சாப்பிட்டேன். அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா L4 L5 எப்படி சரி பண்றதுங்கிறத நான் காணொலியை உங்களுக்கு விளையாட்டாவே நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாம் வந்து நாங்க இந்த கலையெல்லாம் படிக்கிறதுக்கு பல ராஜ்யங்கள் சென்று ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, என்ன திருநெல்வேலி, கன்னியாகுமரி, பல ராஜ்யங்கள்லாம் சென்று இந்த கலைகளை பெரிய பெரிய ஆசானங்களை பார்த்து அவங்ககிட்ட பழகி இந்த கலையெல்லாம் நான் படிக்கிறது ரொம்ப சிரமம், அரும்பாடுபட்டு படித்தோம். எங்க காலத்துல இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு ஒரு தொலைக்காட்சி எல்லாம் கிடையாது. அதனால அந்த நல்ல அதுக்கு முன்ன இதெல்லாம் ரொம்ப ரகசியமா பண்ணுவாங்க, யாரையும் உள்ளாரையே விட மாட்டாங்க இந்த வைத்தியம் பண்ணும் பொழுதெல்லாம். அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு நான் நேரடியாக இந்த காட்சியை உங்களுக்கு நான் எப்படி நான் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு வேணும். உங்களை நேரடியா சொல்லி என் கலை வந்து என்னோட போயிடக்கூடாது, வயசாயிடுச்சு, இருந்தாலும் இந்த கலை வந்து உங்களுக்கு நான் சென்று அடையணும். உங்களுக்கு அனைத்து பேர்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியனுக்கு மேல அதிகமான பேர் இருக்கிறீங்க என்னுடைய ஃபாலோவர்ஸ் நீங்க. அதனால உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருக்கிற மக்களே, மாணாக்கர்களே, நீங்க இவ்வளவு பேர் என்னுடைய கலையை நான் வந்து லைவா காட்டுறேன். நான் எடிட் பண்றதோ அது பண்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது மக்களே, மாணாக்கர்களே. அப்படியே இருக்கிற காட்சி அப்படியே நீங்க பாத்துக்க வேண்டியதான். என் வாயில என்ன வருதோ அதுதான் பாருங்க. நான் வந்து எதுவும் தவறாக சொல்றதில்லை. நல்ல பாயிண்ட் எல்லாம் நல்லா பாருங்க, கரெக்டா பாருங்க. இந்த பெரு நரம்பு இதெல்லாம் பண்றதுதான் சிறப்பா இருக்கும். 5 வருஷம் படுத்து படுக்கையா கிடந்தாலும் எழுந்திருந்து நடந்து நடக்க வச்சு அவங்கள வந்து 2 வீலர்லயே அனுப்பியிருக்கேன். பாருங்க, நான் ஒரு 2000 வீடியோ போட்டிருக்கேன். அதுல ஒரு வீடியோ இருக்கு பாருங்க. போன ஆண்டுல நான் போட்ட வீடியோ அது. எல்லாம் பாருங்க, எல்லாம் தெரியும். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து பல நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்த மருத்துவத்தை படிச்சிருக்கேன். பல நாடுகள்லாம் சென்று மருத்துவங்கள் அங்கிருந்து அங்க வருவாங்க, தேடி வருவாங்க என்கிட்ட. மக்களே, மாணாக்கர்களே, நன்றாக தெரிஞ்சுக்க. இந்த கலை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா எங்க வேணாலும் போகலாம். உங்களுக்கு காசு பணம் தேவையில்லை. இது வந்து அற்புதமான கலை. மன்னனின் மாசர கற்றோனின் சீர்தூக்கின் மன்னருக்கு தந்தேசமுள்ளால் சிறப்பு, கற்றோனுக்கு சென்னிடமெல்லாம் சிறப்பு. உங்ககிட்ட அந்த கலை இருந்ததுன்னா எங்க வேணாலும் போய் வரலாம் மக்களே, மாணாக்கர்களே. இந்த கலையை நான் செய்யறதை நீங்க பார்த்து தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். எல்லாம் நல்ல ஒரு அற்புதமான கலை. நான் எதையும் நான் மறைச்சு சொல்லல, உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கிற மக்களே, மாணாக்கர்களே, நன்றாக பாருங்க. அருமையான நல்ல இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த கலைகள்லாம் நல்ல ஒரு அருமையான நேரத்திலே நல்ல ஒரு இதெல்லாம் பண்ணுங்க மக்களே, மாணாக்கர்களே. நல்லா ஒரு இந்த கலை, இந்த வர்மக்கலை, புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலே வந்துடும் மக்களே, மாணாக்கர்களே. கூகுள்ல நீங்க சர்ச் பண்ணாலே புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு பண்ணாலே வந்துடும். நீங்க பாத்துக்கலாம். என்னுடைய செல் நம்பரு 98 65 070 615. இந்த சேனலை நான் தொடர்ந்து நடத்தணும். நல்லா உங்களுடைய ஆதரவுகள் வேணும். 4 மணி நிறைய அன்னதானங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இருந்தாலும் உங்களால் முடிஞ்சா கூட ஏதாவது நீங்க ஒரு ஜிபே மாரி கூட பண்ணிக்கலாம். உங்களுடைய இதுகளும் கிடைக்கும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதில் கிடைக்கும் போது குடும்பத்துக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். திருமணம் நடக்காது திருமணம் நடக்கும். உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டவங்க நோய்வாய் சீக்கிரம் சரியாகும். நல்லா நிறைய நல்லா நல்லதெல்லாம் நடக்கும். முடிஞ்சா என்னுடைய நம்பர் வந்து 98 65 070 615. மக்களே, மாணாக்கர்களே, ஏதோ ஒரு அன்பர் வந்து அவங்களால முடிஞ்சது ஒரு 100 ரூபாய் அனுப்பிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. உங்களுடைய குடும்பங்கள் அனைத்தும் நீடூடி சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருக்க வள்ளல் பெருமானும் நடராஜரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க குடும்பம் எல்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கும். மக்களே, நல்லா பாருங்க, தெளிவா பாருங்க. நல்லா அருமையான இந்த நேரத்திலே நல்ல ஒரு இந்த காணொலி இது நேரா சொல்லி கொடுத்துருக்கிறேன். அந்த நரம்பு தான் அங்க இந்த இடத்துல தண்டு வடத்துல பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் காலை தான் அப்படியே இழுக்கும், மர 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 மரன்னு இழுக்கும் மக்களே, மாணாக்கர்களே. அதான் உங்களுக்கு வந்து சிறப்பாக அதை நான் பண்றேன். இந்த தம்பிக்காக நிறைய 1 கோடி பேர் இருக்கிறீங்க, 1 கோடி பேருக்கு மேல இருக்கிறீங்க, 10 மில்லியன் மேல இருக்கிறீங்க. நீங்களாம் எல்லாரும் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்க மக்களே, மாணாக்கர்களே. இந்த குழந்தை சீக்கிரமாக நல்லா நல்லபடியா வந்துடணும், நல்லா நடக்கணும். சின்ன பிள்ளை, இந்த கல்யாணம் பண்ணிக்கல, நிறைய அதுக்கு நிறைய சுமைகள் நிறைய இருக்குது. தாய் தந்தையர்களுக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கணும், எல்லாரையும் வளர்க்கணும். இந்த தம்பி எல்லாரும் ப்ரேயர் பண்ணீங்க. அடுத்த வாரமே தம்பி எல்லாம் வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு எல்லாருக்கும் தர்மங்கள் தானங்கள் நிறைய செய்யற புள்ள, பிறர் உழைப்பில வாழக்கூடிய புள்ள இல்லை இந்த புள்ள. அதனால வந்து யாரா இருந்தாலும் நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு குழந்தை. என்னால முடிஞ்சதை இந்த பிள்ளைங்க நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். பாருங்க, எல்லாரும் எல்லாரும் ஒரு பிரார்த்தனை பண்ணீங்க, சீக்கிரம் இந்த தம்பி குணமாகட்டும். தம்பிக்கு இதோட இது 5வது சிட்டிங். இது இந்த ஒரு 5, 6, 7 சிட்டிங் கொடுத்தா போதும் தம்பிக்கு, சிறப்பாக வந்துடுவாரு. பார்ப்போம். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு இந்த நேரத்திலே நல்ல உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் அந்த கலையை நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன் மக்களே, மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமையான இந்த ஒரு கலைகள் இது. இந்த கலைகள்லாம் வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு கலை இது. இந்த கலைகளே உங்களுக்கு நல்ல ஒரு நேரத்துல சிறப்பாக நீங்க அதை பாருங்க. பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும், நல்ல தெளிவாக இருக்கும். அருமையான இந்த கலையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க.